ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாயா. ஸோ இன்னைக்கும் வந்து ஆசிரமத்தில் நடந்த ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். இன்னொருத்தவங்களுக்கு நடந்த விஷயம், அம்மாவுக்கு ஆரத்தி எடுக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன ஒரு தாட் இருந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரி தாட்டில் நிறைய பேர் இருப்பீங்க, அதனால நான் உண்மையை சொல்கிறேன். அவங்க வந்து அவங்களுடைய கணவன் வந்து இப்போ இறைவனோட தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நான் ஆரத்தி எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது, எனக்கு கணவன் இல்லை, அவர் இந்த பூமியில் இல்லை, எனக்கு ஆரத்தி எடுக்க தகுதி இல்லை, நான் எப்படி நெத்தியில் பொட்டு வைக்கிறது, நான் எப்படி பூ வைக்கிறதுன்னு ரொம்ப மனம் உடஞ்சி போயிருந்தாங்க. ஆனால் அம்மா சொல்லுவாங்க, அப்படிலாம் யாரும் கிடையாது, ஜீவாத்மா பரமாத்மா, இதுக்கு நடுவில் எந்த ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் உன்னை அப்படி நினைக்கிற, நீ வந்து உன்னை அப்படி நினைக்காத, நம்ம எல்லாருமே ஆத்மா தான், நம்ம இறந்து போனதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம கணவனெல்லாம் மீட் பண்ண தான் போகிறோம், யாருமே வந்துட்டு யாரையும் மீட் பண்ணாமல் இருக்க போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற ரூல்ஸ்லாம் சும்மா, கடவுளுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கைட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஓகே, ஆனால் நம்மளுக்கு இதெல்லாம் தகுதி இருக்கான்னு தெரியல நினச்சிட்டு இருந்தவங்க ஆசிரமத்துக்கு போய் அலங்காரம்லாம் பண்ணிட்டு போய் நிற்கிறாங்க. அப்போ பாருங்க, அங்கே பூ வந்து எல்லார் தலையில வைக்க சொல்லுவாங்க, பூ வச்சிருப்பாங்க கையில். அவங்க என்ன பண்ணுறாங்களாம், இவங்க கிட்ட வந்து மா உன் கையால எல்லாருக்கும் பூ கொடுமா அப்படின்னு முதல்ல இவங்க தான் வராங்க. இவங்க கையால எல்லாருக்கும் பூ கொடுக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் அம்மாவுடைய செயல் தான். கொடுத்தவங்களுக்கு யாருன்னு தெரியாது, இவங்க யாருன்னு கூட தெரியாது, பட் அந்த செயலை செய்ய வைக்கிறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் 4 பேரோட தலையில இவங்க கையாலேயே பூ வைக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் அம்மாவுடைய அருள். அவங்க மனசுல இருக்கிற அந்த விஷயத்தை வந்து அம்மா எடுக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ எல்லாமே பண்ணலான்னு. அது மட்டும் இல்லாம முதல் முதல்ல அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்ததே இவங்க தான். அங்க ஒரு 12 பேர் நிக்கிறாங்க, 12 பேர் ஆரத்தி எடுக்க வராங்க, கியூல நிக்கிறாங்கன்னா இவங்க நினைச்சாங்க எனக்கு தகுதியே இல்லைன்னு. ஆனா முதல் பேரே இவங்க பேர் தானே, இவங்க தான் முதல்ல ஆரத்தி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க குழந்தை, அவங்க பையன் வந்திருந்தாங்க. அந்த பையனை அம்மா கட்டி பிடிச்சி காதல செல்ல பிள்ளைன்னு சொல்றதுக்கு பதில் மங்கள பிள்ளை, மங்கள பிள்ளை, மங்கள பிள்ளைன்னு சொன்னாங்களாம். ஒண்ணுமே புரியலையாம். ஆனா எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, உங்க அம்மா வந்து அமங்கலம் இல்லடா, உங்க அம்மா மங்களம், மங்களத்துடைய புள்ளடா நீ, உன் அம்மா மங்களம்னு சொல்றாங்க. சோ உன் மனசுல இருக்கிற அழுக்கை எடுத்துரு, இதெல்லாம் வந்து அப்படி நினைக்கிறது கிடையாது, கடவுளுக்கு எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது அப்படின்னு அம்மா அவங்கள ஒரு படி தூக்கி அணைச்சாங்க பாத்தீங்களா. தான் உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்வு கூட, அந்த கவலையை கூட அம்மா தீர்த்து, அவங்க என்னெல்லாம் வந்து நான் எனக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்துக்கும் நீ தான் தகுதின்னு சொல்லி காட்டினாங்க, செஞ்சு காட்டினாங்க பாருங்க. அதுதான் அம்மா. ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாயா.